போக்குவரத்துக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி எந்த இடையூறு இல்லாமல் போராடின்னு வந்த அந்த மக்களை திட்டமிட்டு அந்த இடத்த விட்டு அகற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக போலீஸை வந்து குவிச்சு ஒரு அந்த இடத்த வந்து ஒரு பதட்ட சூழலை உருவாக்கி நைட்டு 12 மணி அப்படி வந்து அரெஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லோரும் மாணவரே அடிக்கிறாங்க. எல்லோருடைய அடித்து கை கால்லாம் வந்து கிழிக்கப்பட்டிருக்குது, மண்டை உடையப்பட்டிருக்குது. எல்லாரையுமே வந்து நைட்டு அந்த கைதானதில் நானும் ஒருத்தர், நம்மளது அமைப்பு சார்ந்த தோழர்களும் வந்து கைதானாங்க. கிட்டத்தட்ட 12 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் பஸ்ஸிலே தான் சுற்றுறாங்க. நைட்டு ஃபுல்லாக சுற்றி கிட்டத்தட்ட 10 இடத்துல வந்து அடைக்கப்பட்டோம். 10 இடமா பிரிக்கப்பட்டு அந்த மக்களை வந்து அடைச்சி நேற்று இரவு 7 மணிக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. 4 மணிக்கு கோர்ட்டோட உத்தரவு, எல்லாரையும் கைது, உங்களை யார் கைது செய்ய சொன்னது அப்படின்னு கோர்ட் உத்தரவு, எல்லாரையும் ரிலீஸ் பண்ணணும் 1 மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு சொன்னதும் 7 மணிக்கு தான் எங்களை ரிலீஸ் பண்ணாங்க. என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆர்டர் வரல அப்படின்னு சொல்லிட்டு மிக கொடூரமான முறையில் தான் இந்த மக்களை போராடின வந்த மக்களை, தன்னோட உரிமைக்காக போராடின மக்களை வந்து திமுக அரசும் இந்த காவல்துறையும் வந்து அடக்கி ஒடுக்குனது அப்படின்றத வந்து பார்த்தோம்.